திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நாதந்தான் வாழ்க. திருவாசகம்- திருச்சதகம் மெய்யுணர்தல் மூன்றாம் பாடல். அருளி செய்தவர் மாணிக்க வாசகப் பெருமான். அருளிய தலம் திருப்பெருந்துறை. இறைவனார் பெயர் ஸ்ரீ ஆத்மநாத சுவாமி. இறைவியார் பெயர் ஸ்ரீ யோகாம்பா. திருச்சிற்றம்பலம். உத்தமனத்தன் உடையானடியே, உத்தமனத்தன் உடையானடியே நினைந்துருகி மத்த மனத்தொடு மாலிவன், மத்த மனத்தொடு மாலிவன் என்ன மனம் நினைவில் ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊர், ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊர் ஊர் திரிந்து எவரும் தத்தம் மனத்தன பேச ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊர் ஊர் திரிந்து எவரும் தத்தன மனத்தன பேச எஞ்ஞான்று கொள் சாவதுவே. எஞ்ஞான்று கொள் சாவதுவே. தத்தம் மனத்தன பேச, தத்தம் மனத்தன பேச எஞ்ஞான்று கொள் சாவதுவே. ஏ ஏ ஏ.
பாடலின் பொருள்: உத்தமனும் எமது தந்தையும் எம்மை அடிமையாக உடையவனும் இறைவனது திருவடியை கருதி உருகி உன் மத்தம் கொண்ட மனத்துடன் கூடிய பித்தன் இவன் என கண்டோர் சொல்லவும் ஊர்தோறும் திரிந்து அவரவர் மனக்கருத்துக்கு இசைந்தவனாகிய பல சொற்களை சொல்லவும் யாவரும் தங்கள் தங்கள் மனத்துக்கு இசைந்தவற்றை பேசவும் கேட்டு மனம் இரக்க பெறுவது எக்காலமோ என் அப்பனே, என்பால் நீ திருக்கருணை செய்யும், என்னிடம் திருவருள் செய்யும், என்னை ஆட்கொண்டருளும் அப்பனே. எம்மை அடிமையாக உடையவனுமாகிய இறைவனது உம்மை திருவடியை பற்றி கொண்டு உன்னையே நினைத்து உருகி உன்னையே துதித்து உன்னையே போற்றி வணங்கி வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் அப்பனே. திருப்பெருந்துறையில் எழுந்தருளியிருக்கும் எம் தகப்பனே, என்னை ஆட்கொண்டருளும் அப்பனே. திருச்சிற்றம்பலம்.